கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூத பிரக்ஷாரபக்ஷிதம் வாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது நான் வந்து ஜோதிடம் சார்ந்து ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன். ஜாதகத்தில் ஸ்டைல் ஆஃப் மெத்தட்ஸ் வந்து இருக்குது. அதாவது ஒவ்வொரு முறைகள் பார்க்கக்கூடிய முறைகள் ஜாதகத்தில் இருக்குது. ஒன்று வேதிக் அஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய வேத கால முறைப்படி பார்க்கக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜி, கிருஷ்ணமூர்த்தி பத்ததின்னு சொல்லக்கூடிய கேபி முறையில் பார்க்கறது, நாடி ஜோதிடத்தின் முறையில் பார்க்கக்கூடிய நாடிகள்லேயே பார்த்தீங்கன்னா சித்தர்கள், சப்தரிஷி சித்தர்கள் இருக்குது. அதே மாதிரி சித்தர்களோட இது இருக்குது. இந்த மாதிரி பார்க்கக்கூடிய முறைகள். அடுத்து நியூமராலஜி, எண் கணிதம்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆஸ்ட்ரோ நியூமராலஜி, ஜாதக பிரகாரம் பார்க்கக்கூடிய ஒரு விதமான நியூமராலஜி. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா வாஸ்து. இந்த வாஸ்து வந்து பார்த்துட்டிங்கன்னா பிஸ்னஸோடைய இடத்துக்கு வேறு மாதிரியும் வீட்டுக்கு வேறு மாதிரியும் இந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு முறைகள் அப்படிங்கிறது இருந்துட்டுருக்கு. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா கைரேகைன்னு சொல்லுவாங்களே, இந்த கைரேகையில் முக்கியமான விஷயம். சார் நீங்கள் கைரேகை பார்க்குறீங்களா? நான் கைரேகை எனக்கு தெரியும், பட் நான் வந்து ப்ரொஃபஷ்னலாக வந்து அதை எடுத்து பார்க்கறது கிடையாது. பொதுவாகவே கைரேகைகள் பனிரெண்டாயிரம் ரேகைகளை கொண்டதாக கைரேகைகள் இருக்குது. கிரகங்களின் அடிப்படையாக இந்த கைரேகைகள் சொல்லப்படுகிறது. உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா லைஃப் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய ஆயுள் ரேகை. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய தனரேகை, தானிய ரேகை. அது மட்டும் இல்லாத உங்களுடைய கை விரல்களில் இருக்கக்கூடிய ரேகைகள். இப்படி இந்த கை ரேகையை நம்ம பார்க்கறது உண்டு. யாராவது நீங்கள் கை பார்க்குற இடத்துல கையை கொண்டு போய் கொடுத்தோன்னா இந்த கையை யார்ட்டையும் கொடுத்துடாதீங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன் எதனால் அந்த மாதிரி சொல்கிறாங்க? சில பேர் கையை கொடுத்துட்டு கூடவே மாட்டாங்க, கையை குலுக்கிகிட்டே இருப்பாள், கையை அப்படியே பிடிச்சிட்டே இருப்பாள். எப்படி பிடிச்சிட்டு இருக்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருந்துன்னு இருக்கும். இந்த கையில் என்ன அப்படி ஒரு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கையில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மேடுகள் இருக்குது. இந்த ரேகையாகப்பட்டது எந்த திசையை நோக்கி போகிறது, எந்த மேடை நோக்கி போகிறது, இந்த ரேகைகளில் வெட்டு இருக்கா? வெட்டு அப்படின்னா எக்ஸ்போர்ட் இருக்கும், அந்த வெட்டுகள் இருக்கா? அல்லது இதில் ஒவ்வொரு குறியீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. புள்ளி இருக்கிறது, நட்சத்திரம் இருக்கிறது நம்ம பார்க்க முடியும், வேல் கொண்டதை பார்க்க முடியும், திரிசூலத்தை நம்ம பார்க்க முடியும். இரண்டு விதமான ரேகைகள் ஒன்று சேர்றதை நம்ம வந்து பார்க்க முடியறது. ரேகைகள் நிறையா இருந்தால், பணம் நிறையா இருந்தால் பணக்காரன்னு சொல்கிறாங்க சார். ரேகை நிறையா இருந்ததுன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது சொல்லுவாங்களா என்ன? அப்படி கிடையாது. பொதுவாகவே இந்த ரேகைகள் இருக்கும்போது இந்த ரேகைகளுடைய அம்சங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. இந்த அம்சங்கள் நமக்கு கை ரேகையில் அவ்வளோ சிறப்புகள் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ இந்த கை ரேகையில் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் வெட்டுக்கள் இருந்தால் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரேகையிலிருந்து அடுத்த ரேகைக்கு நடுவில் வெட்டுகள் இருந்தால் பிரச்சனை கிடையாது.
ரேகை மேலேயே வெட்டு வந்தால் தான் பிரச்சனை. இப்போ நான் சொல்ல சொல்ல உங்கள் கையை நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான். பொதுவாகவே ஒரு ரேகையிலிருந்து இன்னொரு ரேகைக்கு ஒரு வெட்டு வந்ததுன்னா அது தப்பு கிடையாது. கை ரேகை மேலேயே, அந்த ரேகை மேலேயே வெட்டு வந்ததுன்னா அதை கால அள அளவீடாக நம்ம எடுக்கிறோம். பத்து வயசு, இருபது வயசு, முப்பது வயசு, இந்த காலகட்டத்தில் இது வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து எடுக்கிறோம். அப்போது இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் ரீதியான வளர்ச்சிகள் சில தடைகள் ஏற்படுறது, அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், பண விஷய பண விஷயங்களில் சில ப்ராப்ளங்கள் ஏற்படுறது, இது போன்ற சில குறியீடுகள் நம்மளுடைய கையில் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும். சரி சார், கையே இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க சார்? இப்போ கை இல்லை, அவங்களுக்கு வந்து கை ரேகை இருக்காதா அப்படின்னு கேட்டால் பொதுவாக ஜாதகத்தில் அவங்களுக்கு தெரிய வருது. நான் சொல்கிறது கை ரேகை உங்களுக்கு பிரதிபலிக்கும். இறைவனுடைய வரப்பிரசாதம் பாருங்க, இத்தனை மனுஷன் இருக்கும்போது கட்டவிரல் ரேகை வித்தியாச வித்தியாசமாக இத்தனை கோடி பேருக்கும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இந்த கை விரல் ரேகைக்கு அவ்வளவு சிறப்புகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அப்போ உங்க கை ரேகையில ஒரு ரேகையிலிருந்து இன்னொரு ரேகைக்கு வெட்டு உழுகிறது தப்பு கிடையாது. ஒரு ரேகை மேல வெட்டு உழுந்திருக்குன்னா அது என்ன விஷயம் அப்படிங்கிறது பார்க்கறது ரொம்ப முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கு. கை ரேகை, அதாவது நம்மளுடைய உள்ளம் போல் கை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் உள்ளங்கை. நம்ம உள்ளத்துல என்ன நினைக்கிறோமோ அதுதான் உள்ளங்கையில தெரியுது. இந்த இடம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா கமலடம் சொல்லுவா, அதாவது தாமரை இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். மகாலட்சுமி காலையில சொன்னா கையை திறந்து இப்படி நம்ம பார்க்குறோம். அப்ப இந்த இடத்துல கரமத்தியே மகாலட்சுமின்னு சொன்ன அந்த கரமத்தியத்துல மகாலட்சுமி இருக்கிறதாக நீ வேண்டிக்கோ அப்படிங்கிறத பெரியவங்க நமக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கரத்துல நம்மளுடைய கையில வெள்ளிக்கிழமை கையினால காசு கொடுக்காத, செவ்வாய்க்கிழமை கொடுக்காத, ஆறு மணிக்கு மேல கொடுக்காத, நீ கைராசியான ஆளு அப்படின்னு சொல்லுவா. கைராசியான டாக்டர் தெரியுமா, அதே மாதிரி கைராசியான கடை, இப்படி இந்த ராசியான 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 அதுவும் கைராசியான அப்படின்னு சொல்றது. இந்த கையில உங்களுக்கு ராசி இருக்கா, அந்த ரேகை நல்லா இருந்தா கைராசியாக மாறும். அப்படி ரேகைக்கு இரண்டு ரேகை சேர்ற இடத்துல வெட்டு இருந்தா தப்பு கிடையாது. ரேகை மேல வெட்டு இருந்தா அது எந்த வயசு, என்ன ரேகை, என்ன பிரச்சனை அப்படிங்கிறதை நாம் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு அது புரியப்படும், நமக்கு தெரியப்படும். அப்போ ஒரு மனிதனுக்கு செல்வம் நல்லா இருந்தோம் சார், போட்டுன்னு கீழே விழுந்துட்டோம், அது வந்து அந்த செல்வ ரேகையில வெட்டிருக்கும். குடும்பத்துல பிரச்சனையோ பிரச்சனை, அப்போ அவங்களுடைய குடும்ப ரேகையில ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு மனிதனுடைய என்னமோ உடம்பு சரியில்லாம இருக்கு, காலையில இருந்துச்சா அவங்க அம்மாவுக்கு முடியல, சாயந்தரம் இவங்களுக்கு முடியல, ஆஸ்பத்திரி அது இது ம் ஒன்றும் முடியல. அப்போ அவங்களுடைய லைஃப் லைன்ல ப்ராப்ளம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கை ரேகையில ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அறிந்து நம்மளால் நிறைய விஷயங்கள் செய்ய முடியறதுங்கிறது தான் உண்மை. அதனால தான் நாடி ஜோதிடத்தில் இனியும் கை விரல் ரேகையை வைத்து உங்களுக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய முறைகளை எடுத்திருக்காங்க. அவ்வளோ அவ்வளோ ரிசர்ச் வந்து இந்த கை ரேகையில் இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இன்றைய தினத்தில் கை ரேகையை பற்றி பார்த்தோம். ஒரு கிராஸ், அந்த கிராஸ் எங்கே இருந்ததுன்னா என்ன சார்? இதை தவிர திரிசூலம் இருக்குது சார், அது நல்ல பலனா? அருமையான பலன். நட்சத்திரம் இருக்குது, நல்ல பலன். அதே போன்று பார்த்தீங்கன்னா வேல் விழுந்திருக்கு, நல்ல பலன். என் கையில் சங்கு இருக்குது சார், ரொம்ப நல்ல பலன் இருக்குது. மீன் இருக்குது சார், நல்ல பலன் இருக்குது. ஒரு கோபுரம் மாதிரி இருக்குது சார், நல்ல பலன் இருக்குது. ரவுண்டாக சூரியன் மாதிரி இருக்குது சார் சுற்றிலையும், ரொம்ப நல்ல பலன். சந்திரன் மாதிரி பிறை கொண்டு இருக்குது, ரொம்ப நல்ல பலன். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் உங்களுடைய கை ரேகையில் இருக்குது. ஆண்களுக்கு வலது கையாவும் பெண்களுக்கு இடது கையாவும் பார்க்கக்கூடிய முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களுக்கு வலதுபுறம் சூரியக்கலை, பெண்களுக்கு இடதுபுறம் சூரியக்கலை, பெண்களுக்கு வலதுபுறம் சந்திரக்கலை, ஆண்களுக்கு இடதுபுறம் சந்திரக்கலை. அதனால தான் எந்த சூரிய கலை இருக்கோ அந்த கை ரேகையை பார்க்கக்கூடிய முறைகளை வைத்திருக்கார்கள். இதுதான் நம்மளுடைய பெரியவர்கள் சொன்ன அற்புதமான நியதி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.